Chiyaan Vikram ரசிகர்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் வீரதீரசூரன் படம் திரையரங்கில் தடைகளை உடைத்து வெளியாகியுள்ளது. பண்ணையாரும் பத்மினியும், சேதுபதி, தா ஆகிய படங்களை இயக்கி ரசிகர்களிடம் கவனம் ஈர்த்திருக்கும் இயக்குனர் அருண்குமாருடன் கூட்டணி வைத்திருக்கிறார் சியான் விக்ரம். அருண் இயக்கிய 3 படங்களுமே பலத்த வரவேற்பை பெற்றன. அதிலும் சேதுபதி கமர்ஷியல் ரீதியாகவும், சித்தா விமர்சனம் மற்றும் வசூல் ரீதியாகவும் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது. எனவே விக்ரமை வைத்து அவர் இயக்கியிருக்கும் வீரதீரசூரன் கண்டிப்பாக கிளாஸ் பிளஸ் மாசாக அமையும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ட்ரெய்லரை பார்த்தபோதே ரசிகர்கள் கண்டிப்பாக விக்ரமுக்கு இது இன்னொரு தூள் படமாக அமையும் என்று நம்பிக்கையுடன் கூறி வந்தனர். சமீபத்தில் படம் பார்த்த தயாரிப்பாளர் அருண் விஸ்வா தனது எக்ஸ் தள பக்கத்தில் SU அருண்குமாரின் பெயரை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இது ப்ரொமோஷனுக்காக போடப்பட்ட போஸ்ட் இல்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். அதே போல பல பிரபலங்களுக்கு ஸ்பெஷல் ஷோ திரையிட்டிருந்தனர். படத்தை பார்த்து பலரும் இயக்குநரையும் விக்ரமையும் பாராட்டியிருந்தனர். இதனைப் போலவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் படத்தை பார்த்து விக்ரமிற்கு தனது வாழ்த்துக்களை கூறியிருக்கிறார். எந்த புதிய படம் வெளியானாலுமே அந்த படம் சிறப்பான விமர்சனங்களை பெற்றால் உடனே அழைத்து பாராட்டி விடுவார் ரஜினிகாந்த். ஏற்கனவே வீரதீரசூரன் திரைப்படம் முன்பதிவில் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் உலக அளவில் முன்பதிவில் மட்டுமே ரூபாய் 3.5 கோடி வரை வசூல் செய்தது. தற்பொழுது முதல் நாள் வசூல் விக்ரம் படங்களில் அதிக வசூல் பெற்ற படமாக வீரதீரசூரன் இருக்கும் என எதிர்பார்க்கலாம்.